எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ மூக்கரட்டை கீரை வந்து நம்ம மசியல் செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் 100 கிராம் துவரம்பருப்பு எடுத்து வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம். இந்த கீரைக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகா, மீடியம் சைஸில் 2 தக்காளி, கொஞ்சம் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய். இப்போ நம்ம பருப்பை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்ப்போம். இது தாங்க மூக்கரட்டை கீரை. இப்போ பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த கீரையை இதில் போட்டுடலாம். இந்த கீரையில் நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. இது வந்து பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த கீரை வந்து வாரத்தில் 2 நாள் எடுத்து சாப்பிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பைல்ஸே இல்லாத போயிடுங்க. இந்த கீரை வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா முகத்தில் இருக்கிற சுருக்கெல்லாம் போயிடுங்க. முகம் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கீரையெல்லாம் போட்டுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு ரெண்டே ரெண்டு விசில் விடலாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். கீரை வேகட்டோங்க. அதுக்கெல்லாம் நம்ம கீரைக்கு தேவையான சைடிஷ் பண்ணிக்கலாம். நான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் பண்ண போகிறேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, சீரகம், சோம்பு போட்டிருக்கேங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ மீடியம் சைஸில் 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கூடவே 2 தக்காளி. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டாங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சுங்க. இப்போ கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வைங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். அப்படியே ஸ்லோவாகவே குக் ஆகட்டுங்க. அப்போ தான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் சூப்பராக இருக்கும். இது ஓரமாக இருக்கட்டும். கீரை வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் உப்பும் கொஞ்சோண்டு புளியும் போட்டு பருப்பு சட்டியில் போட்டு நல்லா கடைஞ்சிருங்க. இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெங்காயம், ஒரு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேங்க. அதையும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கீரையும் ரெடி ஆயிடுச்சு, கத்திரிக்காய் முருங்கலும் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மூக்கரட்டை கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் முருங்கைக்காயும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.